வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்வின் பொறுமை என்பது சாதிப்பதில் தான் உள்ளது. வாழ்வின் பொறுமை என்பது மிக பொறுமையாக இருந்து சாதிப்பதில் தான் உள்ளது. இந்த பொறுமையாக இருக்கிறதுங்கிற விஷயம் இருக்குது இல்லைங்களா, இது ரொம்ப மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டால் தான் நம்மளால் பொறுமையாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம எங்கே சென்றாலும் நம்மளுடைய அவசரமான குணாதிசயம் இருக்குது இல்லையா, நம்ம தேவைகள் நிறைவேறணுன்றதுக்காக நம்ம அவசரப்படுறோம். அவசரப்படும் போது நம்மக்கிட்ட பொறுமை இல்லாமல் போயிடுது. பொறுமை இல்லாத போகும்போது நம்மளை சுற்றி உள்ள எல்லா விஷயங்கள்லையும் நம்ம டென்ஷன் ஆகிடுறோம். அப்படி டென்ஷன் ஆகும்போது சரியாக நடக்க வேண்டிய விஷயம் கூட பார்த்திங்கன்னா தப்பாக நடக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கு அடிப்படை பொறுமை. அடிப்படை பொறுமைக்கு மனதில் பொறுமையாக இருக்கிற இருக்கிற பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மனதின் பொறுமை தான் வந்து பக்குவமாக மாறி மாறி அந்த பொறுமையான சூழ்நிலையை உருவாக்கி ஒரு காரியத்தை வெற்றி அடைய வைக்கிறது. பொறுமையாக இருந்து காரியம் சாதிப்பதில் கவனமாக இருப்போம், வெற்றியை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.